ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தர வேண்டியது வந்து என்னென்ன போயம் இருக்குது, டாபிக் எழுதுனது யார், என்னென்ன லெசன் இருக்குது, டாபிக் எழுதுனது யார், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கா, இதெல்லாம் ஒரு ஹின்ஸ் மேக்கிங் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 5 கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். வணக்கம். இந்த வீடியோவில் இங்கிலீஷ் கொஷின்ஸ் 30 + 30 60 பார்க்க போகிறோம். எக்ஸாம் என்றைக்கு நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2023 பிப்ரவரி 8ஆம் தேதி நடந்த எக்ஸாம். இதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த சைக்காலஜி கொஷின் ஆன்சர்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இப்போ பார்க்க போகிறது English. Choose the right answer. Commonly young animals and birds are called as குழந்தைங்க. விலங்குகள் மற்றும் பறவைகளின் குழந்தைகளை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. Hatchings. Find out the correct clipped word for the following word. Zoological பார்க்கோட clipped word zoo. A small booklet or leaflet containing information of arguments about a single subject. ஒரு ஈவெண்ட்டை பற்றி, ஒரு விஷயத்தை பற்றி ஒரு சின்ன புக்லெட், லீஃப்லெட், அதை பற்றின தகவல்கள் அடங்கினது என்ன வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோகனா, ரிப்போர்ட்டா, பேம்ப்ளெட்டா, போஸ்டரான pamphlet. Fill in the blank with suitable modal verb. When Kaushik was a child, he used to play in the street. குழந்தையா இருக்கும்போது அவன் வந்து தெருவுலலாம் விளையாண்டுட்டு இருந்தான். Which of the following words is in comparative form? Comparative ஃபார்மில் என்ன வேர்ட் இருக்குன்னு கேட்குறாங்க. புவர்ன்றதெல்லாம் கம்பேரிட்டிவ் ஃபார்ம் கிடையாது, லெஸ்ஸு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ்னு 3 டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் இருக்குது. லிட்டில் இது பாசிட்டிவ், லெஸ் இது கம்பேரிட்டிவ், லீஸ்ட் இது superlative. So comparative degree less. Identify the complex sentence. They rested when evening came. His courage won him honor. இதெல்லாம் simple sentence. I both thanked him and rewarded him. இது compound sentence. With a great effort he lifted the box. அதுவும் சிம்பிள் சென்டென்ஸு. காம்ப்ளெக்ஸ் வந்து இதுதான். They rested when evening came. Pick out the correct meaning for the phrasal verb catch on. Catch on அப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. டு ஸ்டார்ட் அப்படின்னா கிக் ஆஃப் வரும். டு கண்டினியூ அப்படின்னா கீப் ஆன் வரும். விசிட் சம்படினா கால் ஆன் அப்படி வரும். Fill in the blank with the correct tense. Ravi dash his homework just now. கம்ப்ளீட்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதோட இல்லாத ஜஸ்ட் now அப்படின்னு இருக்கிறதால இது வந்து ரவி ஹேஸ் கம்ப்ளீட்டட் ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளில் வரும். பார்க்கலாம் ஆன்சர் என்ன இருக்குன்னு. அதான் Ravi has completed.
In a newspaper article, what does the word byline mean? Byline அப்படின்றது ஆர்டிக்கலை யார் ரெடி பண்ணாங்களோ, name of the article writer. Choose the compound word that contains noun plus adverb. Just சொன்னேன்னா திரும்ப வந்துச்சு பாருங்கள், noun plus adverb. அது வந்து எப்படி அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ பாப் அப்படின்றது வெர்பு, கான் அப்படின்றது நவுன், இது மாறி இருக்குது, இது கிடையாது. பேப்பர் வெர்பு, பேக்குன்றது ப்ரிப்போசிஷன், அதுவும் வராது. ஸ்கூல் பாய் ரெண்டுமே நவுனு, அதுவும் வராது. ஸ்கை ப்ளூ, ஸ்கையும் நவுனு தான், ப்ளூவும் நவுனு தான். பட் இந்த ஸ்கை வந்து எப்படி இருக்குது? ப்ளூவாக இருக்குது. ஸோ இது வந்து நவுன் ப்ளஸ் அட்வெர்புக்கு ஆப்டாக வருது. The American English word of dialogue is dialogue. Tara Tarini is, இவங்க வந்து கடல் மாலுமிகளின் டெய்டி, கடல் தெய்வம், patron deity for sailors. Choose the correct compound word for the pattern noun plus verb. Eyesight noun noun, baking soda gerund noun. அவங்க கேட்குறது நவுன் வெர்பு. புக் மார்க், இதான் வந்து noun verb. Ruskin Bond got dash award in 90 Sahitya Akademi award 1992ல் வாங்கியிருக்கிறாரு. எதுக்காகனா அவர் tree still grow in Dehra அப்படின்ற ஒரு புக் ரைட்டிங்காக வாங்கியிருக்கிறாரு. Your eyes are like the diamond bright, but mine are dull as lead. Identify the figure of speech simile. அதிலே தெரியுது லைக் வந்திருக்கு. Find out the odd one out from உயுல்ஸ். உயுல்ஸ் அப்படின்னா வேர்டு பசில்ஸ், அதை வந்து உயுல்ஸ்ன்னு சொல்கிறது. இது எல்லாத்துலேயுமே அப்சர்வ் பண்ணோன்னா ஒரு காமன் விஷயம் தெரியும். அதாவது இங்கே வந்து அட்டுன்றது ஒரு வேர்டு, லெட்டுன்றது ஒரு வேர்டு. இது வந்து சும்மா மார்க் தான், டிக் மார்க் தான், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே வந்து பார்த்தா மேட்ச்ன்றது ஒரு வேர்டு, எஸ்எஸ்எஸ்ன்னு 10 எஸ் இருக்குது, அது வேர்டு கிடையாது. பால்ன்றது ஒரு வேர்டு, அது மாதிரி அத்லான் அப்படின்றது வேர்டு ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து ஒரு மீனிங்ஃபுல் வேர்டாக இருக்குது. இங்கே வந்து வேர்டு இருக்குது, பட் அன்மீனிங்காக வந்து மீனிங் தராத மாதிரி இந்த எஸ்எஸ்எஸ் இருக்குது. ஸோ இதான் வந்து நாலில் ஒப்பிடும்பொழுது வித்தியாசமானது இது. Which one of the following root words matches the prefix dis to form an antonym?
டிஸ்ரேஷனல் அப்படின்னு நம்ம வந்து வேர்டு ஃபார்ம் பண்ண முடியாது. டிஸ்ஃபைனைட் கிடையாது, இன்ஃபைனைட் தான் இருக்குது. டிஸ்நெசசரி கிடையாது. டிஸ்ஒபீடியன்ட் வரும். டிஸ்ஒபீடியன்ட் அப்படின்றது ஒபீடியண்ட்டாக இருக்கிறதுக்கு அன்டானிம் வந்து disobedient. Convert the following active sentence into passive sentence. He will have made coffee. Coffee subject ஆகிடும், he object ஆகிடும். Will have made வந்து will have been made by him. Coffee will have been made by him. Which of the following line has hyperbole? ஹைப்பர்போலேனா ரொம்ப அதிகமாக எக்ஸாஜுரேட் பண்ணி சொல்கிறது. இதில் பார்த்தோன்னா greater than the people of the kings, அரசர்களின் மக்களெல்லாம் விடவும் நாம் பெரியவங்க அப்படின்றது ஒரு எக்ஸாஜுரேட் பண்ணி சொல்கிறதா, மிகைப்படுத்தி சொல்கிறது. We are greater than the peoples and the kings, அரசர்களை விடவும் மக்களை விடவும் நம்ம பெரியவங்க. ஸோ இதுக்கு ஆப்ஷன் டி வரும், சியும் வரும். ஏன்னா ரெண்டுமே வந்து ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்கிறது தான், அதான் hyperbole. Pick out the odd one. Honest நேர்மையாக இருக்கிறது, டிசீட்ஃபுல் ஏமாத்துறது. இது ரிப்பீட்டட் லாஸ்ட் கொஷின்லேயும் வந்திருந்தது. A limerick contains, English prepare பண்ணுறவங்க லைம்ரிக்னா என்ன அப்படின்னு போட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக எழுதி வச்சுக்கோங்க. எல்லா கொஷின் பேப்பர்லேயும் லைம்ரிக் வருது. லைம்ரிக் போயம் இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை இங்கிலீஷில். So limerick contains 5 lines. ஏதாவது ஒன்று கேட்டுறாங்க, ஒரு ரைம் ஸ்கீம் எப்படி இருக்குது, பொய்டிக் டிவைஸ் ஆனால் எத்தனை லைன் இருக்கும், என்ன ரைம் ஸ்கீமில் வரும், எல்லாமே கேட்டுறாங்க. எத்தனை சிலபிள் இருக்கும் அதில், அதெல்லாம் கேட்குறாங்க. Your tooth indeed, what's the matter with your tooth? The above line is taken from the Adventure of Tom Sawyer, 10th standard. Choose the correct sentence which has a prepositional phrase. The present inside the box is mine. Presentன்றது subject தான், inside the boxன்றது prepositional phrase. Inside வந்து preposition, ஓகேவா? The present inside the box is mine. Rearrange these parts which are labeled X, Y, Z, W, X, Y, Z to produce a correct sentence. If you need help, ask for attendants who have instructions to help our customers promptly and politely. X, Z, Y, E, W. Option 3.
Choose the correct phrasal verb for the underlined word. Stars emerge at night. Emerge அப்படின்னா come out. Write an equivalent word for the underlined word. Satyajit belongs to an affluent family. Affluent அப்படின்னா dealing with great money, அதாவது பணக்கார குடும்பம். அதுக்கு என்னன்னா wealthy. Fill in the blank with suitable preposition. Mrs. Revati asked the children to go into her classroom. Asked her children to go to her classroomனு வருமா? வராது. Because உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு சொல்கிறது வேறு, எதுக்கு வெளியில் சுற்றிட்டு இருக்க, கிளாஸ்க்குள்ளே போ, உள்ளே தான் நீ இருக்கணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறது இன்டு. அப்போ டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்டு ஹர் கிளாஸ் ரூம், அதாவது உள்ளே போய் உட்காருங்க, இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக இந்த இன்ட்டுவை யூஸ் பண்ணுறாங்க. Fill in the blanks with the suitable word taken from the options given. Dash is a software which recognizes speech and converts it into text. அதாவது ஸ்பீச்சை வந்து டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுற சாஃப்ட்வேர் இதில் எதுன்னு கேட்குறாங்க. Dragon Dictate. Fill in the blanks with correct verb form. If you go out with your friends tonight, I dash the football match on TV. நீ வந்து இன்றைக்கி நைட்டு உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போனேன்னா நான் வந்து என்ன செய்வேன்? I will watch the football match TV. நான் வந்து டிவியில் ஃபுட்பால் மேட்ச் பார்ப்பேன். Will watch வரும். இங்கே வந்து கோன்றது சிம்பிள் ப்ரெசண்ட்டு. சிம்பிள் ப்ரெசன்ட் வந்தால் இங்கே சிம்பிள் ஃப்யூச்சர் வரும். The word army is an example for collective noun. Identify the correct sentence pattern. My uncle presented me a watch. My uncle subject, presented verb, me அப்படின்றது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட். என்ன கொடுக்குறாரு பொருள் வந்து வாட்ச், அதான் வந்து direct object. SVIODO. Choose an option from the following and complete the given sentence. Mirjan was the ruler of the island. Supply suitable question tag for the following statement. Mahadi sang very well yesterday. நேற்று நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ பாஸ்ட் டென்ஸு. சாங் அப்படின்றது சிங்கோட past tense. Sing, sang, sung, singing. இதான் வந்து அதோட ஃபோர் ஃபார்ம்ஸ். இதில் சாங் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து verb in second form past tense. இது எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா did plus சிங்குன்னு பிரிக்கலாம்.
பிரித்த பிறகு இந்த டிட்டை மட்டும் எடுத்துப்போம். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ், அப்போ டேக்கில் வந்து நாட் வரும். Did not அப்படின்றது டிடின்ட் கன்ட்ராக்ஷன் கொடுப்போம். டிடின்ட் யாரை பற்றினா மஹதி. மஹதி வந்து ஒரு பொண்ணு, அப்போ ஷீ வரும். டிடின்ட் she அப்படின்றதான் இதுக்கு சரியான question tag, option D. What is the synonym of the following underlined word? His way of teaching is monotonous. மோனோட்டோனியஸ்னால் எப்பயும் ஒரே மாதிரி டீச் பண்ணுறது, போர் அடிக்கும், சலிக்கும், சலிப்பான விதம், ஒரே மாதிரியான விதம். அது வந்து எப்படி இருக்கும்? டயர்சம் ஆகிடும் நமக்கு, சலிப்புறும் விதமாக. What are the two skills in note making? Speaking and listening அதில் வராது. ரீடிங் அண்ட் ஸ்பீக்கிங் வராது. லிசனிங் அண்ட் ரீடிங் வராது. ரீடிங் அப்புறம் ரைட்டிங், அதான் வந்து நோட் மேக்கிங்க்கு தேவையான skill. Choose the proper sequence of the jumbled sentence. When, இது எல்லாமே நம்ம காமனாக படித்தாலே நமக்கு தெரியும். இதே சென்டென்ஸ் வரும் நம்ம ஃப்யூச்சரில் சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரி ஒரு 4 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா நாம் படித்து we have to understand what they have given in Tamil, then only we are able to rearrange. So when heard the hue and cry at night, இது ஃபஸ்ட்டு. He was nervous, இது second. Did not know what to do, இது தேர்டு, இது ஃபோர்த்து. அப்போ என்ன வருதுன்னா R Q P S, option D. How does the little crocodile improve his shining tail and pour the water of the Nile on every golden scale? What is the rhyme scheme used here? Crocodile, tail, Nile, scale. So A B A B. அதான் rhyme scheme. Choose the correct American word for the given British word. இப்போ அமெரிக்கன் வேர்ட் பிரிட்டிஷ் வேர்டில் இது ரெண்டாவது கொஷின். பேவ்மெண்ட் அப்படின்னா சைடு வாக். இது வந்து 9th standard புக்லேயும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு செட் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து அதுலேருந்து தான் வருது. ஸோ அதை பார்த்தா கூட okay. Note making is an important study skill which involves fundamental skills of reading and writing. படித்தலையும் எழுதுதலையும் வளப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான திறன் வந்து note making. What is the following is not true about note making? கீழ்கண்ட ரெண்டு கருத்தில் எது வந்து நோட் மேக்கிங்கை பற்றின கருத்தே இல்லை? Note making need not be in full sentence, அது கரெக்டு. ஃபஸ்ட்டு இருக்கிறது correct. It should be larger than the original text, இது தவறு. நோட் மேக்கிங்ன்றது ஷார்ட்டாக இருக்கணும், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான். Only 2 is a wrong. Choose the correct synonym for the given word languid. Languid அப்படின்னா சவுண்டிங் சேட், சோகமாக சத்தம் போடுறது.
Match the following. Brave like a lion, brain is a computer, curious clock, the iron hands on death. Brave like a lion, lion like வந்திருக்கு simile. Brain is a computer, மூளை வந்து கம்ப்யூட்டருக்கு மிகைப்படுத்தி சொல்கிறோம், மெட்டாஃபர் சொல்கிறோம், ஒப்பிட்டு சொல்கிறோம், மெட்டாஃபர். க்யூரியஸ் கிளாக், ஸோ இந்த கான்சனன்ட் சவுண்ட் வந்து ரிப்பிட்டேஷனாக வந்திருக்கு, இது alliteration. The iron hands of death, இறப்பின் இரும்பு கரங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இறப்புக்கு வந்து மனிதரை மாதிரி கரங்கள் இருக்கிறத பர்சானிஃபிகேஷன் பண்ணுறோம். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து 3 4 2 1, option C. Choose the line of the poems which does not consist of the poetic device repetition. இதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ரெப்பிட்டேஷன்னா சில பர்டிகுலர் வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும் அந்த சென்டென்ஸில். இதில் எதுலையுமே ரெப்பிட்டேஷன் கிடையாது. ஸோ இதுக்கு எந்த ஆன்சர் கொடுத்தாலும் அவங்க கிரேஸ் மார்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் எது கொடுத்தாலும் அது தவறாக தான் இருக்கும். எதுவுமே இது கரெக்டான ஆன்சர் இதில் கிடையாது. The young bird made a pretension of falling asleep. The word pretension is a noun. Complete the sentence using appropriate preposition. There is a lily among roses. நடுவே, இடையில் அப்படின்னு வரும். ரோஜா பூக்களுக்கு நடுவில் ஒரு லில்லி பூ இருந்தது, ரோஜா பூக்களுக்கு இடையில் ஒரு லில்லி இருந்தது அப்படின்னு வரும். In the morning glad I see my foe outstretched beneath the tree. Who is the foe referred to here? Enemy. Foe அப்படின்னாலே enemy தான், எதிரி. A limerick is a type of a silly poem with 5 lines. One of its rule is, இதில் வந்து சிலபிஃபிகேஷன் பற்றி கொடுத்துருக்குறாங்க. லைம்ரிக் போயம் பற்றி எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்துட்டுருக்குன்னு சொன்னேன். ஸோ இது என்னென்னா, the first, second and fifth line rhyme with each other have the same number of syllable. ஒரு 8 syllable 9 syllable உள்ள வேர்டு தான் இருக்கலாம். எது எது அப்படின்னு பார்த்தோன்னா, லைம்ரிக் போயத்துலேயே மொத்தமே 5 லைன் தான் இருக்கும். அதில் first line, second line, fifth line, இந்த 3 லைன்லேயும் 8 or 9 syllable உள்ள வேர்ட்ஸ் தான் இருக்கும் அப்படின்றது ஒரு rule. Gabriel Okara infused the thoughts and folklore of one of the following countries. African country, Nigerian ஆக்சுவலாக அவர் Gabriel Okara Nigerian, so African country. Write the gerund form of the verb. இங்கே வந்து வேர்ப் கொடுத்துருக்குறாங்க ட்ராவல், அதோட ஜெரன் ஃபார்ம் வந்து ட்ராவலிங். ஜெரன் ஃபார்ம்னா ING form. Travelling must satisfy your desire for new experiences. A Study in Scarlet was written by Sir Arthur Ignatius Conan Doyle.
Fly as thick as driving rain. இது வந்து 6ஆம் தேதி நடந்த எக்ஸாம்லேயும் கேட்டிருந்தாங்க. Simile. Fill in the blank with a suitable article. Earth revolves around the sun. எர்த்துக்கு முன்னாடி டேஷ் வந்திருக்கு. பூமியில் ஒன்றே ஒன்று இருக்கிறதெல்லாம் த வரும். So the earth. What was the pen name of Mary Ann Evans, an English novelist? இது இவங்களோட பென் நேம் வந்து மேரி எலியட், ஜார்ஜ் எலியட். மேரி ஆனோட pen name George Eliot. Choose the correct prepositional verb. I dash everything you have said. I agree with everything you have said. E.V.S. Lucas blended the word bloated and aristocrat. Find the blending word. Plutocrat. So இதோட இன்னைக்கு 8ஆம் தேதி நடந்த எக்ஸாமோட இங்கிலீஷ் ஒரு 60 கொஷின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறோம். இது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எதில் அதிகமாக கேட்குறாங்கன்னு. முன்னாடிலாம் பார்த்தா அந்த ஹின்ஸ் டெவலப்பிங் நோட் மேக்கிங்லேருந்து கொஷின்ஸ் வராது. ஆனால் இப்போ எல்லா கொஷின் பேப்பர்லேயும் ஹின்ஸ் டெவலப்பிங் நோட் மேக்கிங்லேருந்து கொஷின்ஸ் வருது. அது மாதிரி லைம்ரிக் இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை, பொய்டிக் டிவைஸ். அதனால் ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சு, லைம்ரிக்கு இதுக்கெலாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். 6th, 7th, 8th, 9th, 10th books எடுத்து ப்ரோஸ், போயம், சப்ளிமெண்ட்ரி, பேரலல் ரீடிங்னு இருக்கும். அதெல்லாம் டாபிக் போட்டு எழுதிட்டு ப்ரோஸ் யார் எழுதுனது, போயம் யார் எழுதுனது, போயமோட டாபிக் அதை யார் எழுதுனது, ஆத்தர். நம்ம தமிழில் நூலாசிரியர் படிப்போம்ல, அவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கும், புனை பெயர்கள் இருக்கும், ஏதாவது விருது வாங்கியிருப்பாரு. அதை மாதிரி இதில் வந்து ஆத்தரை பற்றி அபவுட் the author அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எழுதிட்டு நாள்தோறும் அதை பார்க்கும்போது தான் இந்த மாதிரி கேட்குற ஒரு சில கேள்விகள் நமக்கு தெரியும். இப்போ மேரி ஆனோட பென் நேம் என்னன்னு கேட்குறாங்க. அது மாதிரி ஒரு சில போயம் லைன்ஸ் கொடுத்துட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு அந்த லெசன்ஸை பார்க்கும்போது தான், நீங்கள் லெசனுக்குள்ளே போயும் படிக்கணும், லெசன்லேருந்தும் கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தர வேண்டியது வந்து என்னென்ன போயம் இருக்குது, டாபிக் எழுதுனது யார், என்னென்ன லெசன் இருக்குது, டாபிக் எழுதுனது யார், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கா, இதெல்லாம் ஒரு ஹின்ஸ் மேக்கிங் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 5 கேள்விக்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து வந்து பாருங்கள். Thank you so much.